ஐயோ. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Sound மட்டும் வரல, சைலண்டாக உட்காந்துருக்காங்க. சரி, ஓகே. மிளகாத்தூள் எல்லாமே எழுதி கொடுத்தேன் நான். எல்லாம் வருகிறப்ப இருந்துச்சு, ஒன்று மட்டும் இல்லை, துவரம்பருப்பு. அவனும் ஒரு வாட்டி என்ன கடைக்கு வர வச்சிட்டான் பாருங்கள். ஒரு பிரதர் யுவன் பிக்சர் சொல்கிற பிரதர் போட்டிருந்தார், யுவன் பிக்சர் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து வீடியோ எடுங்க, முதல்ல செக் பண்ணிட்டு அப்புறம் ஓகே ரைட்டுன்னு சொல்லுங்கள். அவர் பில்லு போடுறப்போ நீங்கள் பேசிட்டனால அவரும் மறந்துட்டார், நீங்களும் மறந்துட்டார்.
கரெக்டா சொன்னாரு அவரு.
என்ன
கரெக்டா சொல்லியிருக்காரு.
நான் வந்து
ஆக்சுவலா கடைக்கு போனா என்ன பண்றாருன்னா, இவரு அவங்க கிட்ட பேச்சு குடுத்துக்கிட்டே இருப்பாரு. பேசிட்டே இருப்பாரு. ஸோ அவங்களுக்கு மிஸ் ஆகுறதுக்கு நெறைய சான்ஸ் இருக்கு. நான் நெறைய வாட்டி சொல்லியிருக்கேன் இவர்கிட்ட.
எனக்கு அது பழக்கம்.
இருங்க, அவங்க வேலைய அவங்கள செய்ய விடுங்க. பேசிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இதாகும்ன்ட்டு. கரெக்ட்டா சொல்லியிருக்கீங்க.
வாழைப்பழ கடையில் போனால் வாழைப்பழம் பேசினே இருப்பேன். வீட்டில் வந்து பார்த்தா எல்லாம் இப்படி பண்ணால் பொட பொட பொடன்னு உதறும்.
அது அவங்க மிஸ் ஆயிடும்.
இங்கே இருக்கிற மீன் கடைக்கு போவேன். ஒரு வாட்டி நல்லா பேசின மீன் கொடுத்தாங்கன்னு வாங்கி வந்துட்டேன். வீட்டில் வந்து பார்த்தா நாத்தம்னா நாத்தம், அவ்வளோ ஒரு நாத்தம். எனக்கு தெரியுது நம்ம பண்ணுறது சரியில்லைன்ட்டு. இருந்தாலும் நம்ம பேசி பழக்கமாயிடுச்சே. நல்லா இருக்கீங்களா? வீட்டில் நல்லா இருக்காங்களா? பசங்க ஸ்கூல் போனாங்களா?
அது அவங்க குழம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அவரு அவங்க இஷ்டத்துக்கு குடுத்துருவாங்க.
நம்மள வந்து எல்லாம் கேட்பேன், உங்கள் வீட்டில் என்ன சமையல் இன்றைக்கி? ஓ மீனா, நம்ம வீட்டில் இன்னைக்கு சிக்கன். பேசினா அவங்க போடுவாங்க, நான் எடுத்துன்னு வந்துடுறேன். பேசி பழக்கமாயிடுச்சு. போனோன்னா கேமரா ஆன் பண்ணிப்பேன், தெரிஞ்சவங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிடுவேன். அது மாதிரி தான் இப்போ போயிட்டு 100 கிராம் துவரம் பருப்பு வாங்கி வந்து தனியாக வறுத்து வச்சுருக்கேன். இப்போ போயிட்டு டிஃபன் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் அரைச்சின்னு வரணும். அப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ் ரிப்பேர் கொடுத்துட்டு அதை வாங்கின்னு வரணும். அப்புறம் பெட்டு பற்றி சொல்லணும்ல,
ஐயோ! எப்படி இருக்கு பாருங்க. இங்கேருந்து பார்த்தா தெரியும் பாருங்க.
பெட்டை காமிக்கிறேன் பாருங்கள். இதில் நானும் உங்களுக்கு படுத்து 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 இடுப்படி வந்து தான் மிச்சம். உங்களுக்கு இதில் கேமராவில் சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பள்ளமாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல கல் மாதிரி இருக்குது. அதே மாதிரி நான் படுக்கிற பள்ளமாயிடுச்சு. இந்த இடத்துல முதுகு வலி தாங்க முடியல. கீழே படுத்தேன். ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், கீழே பாய் போட்டு படுங்கன்ட்டு. கீழே படுத்துட்டு ஒன்று வந்தால் அர்ஜென்ட்டாக எந்திரிச்சு போக முடியல. வயசாகிடுச்சு இல்லை, கட்டில் படுத்து படுத்து பழக்கமாயிடுச்சு நம்மளுக்கு. அதான் இங்கேருந்து பார்த்து தெரியுதுங்களா பள்ளம், நடுவில் பள்ளம் மட்டும் தெரியுது பாருங்கள். அதில் ஊற்றுறேன் ஒரு 10 லிட்டர் தண்ணி ஊற்றுறேன், அவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குது அதில். திடீர்னு பம்பரம் சுற்றுன்னு பார்க்குறீங்களா? இதான் அமேசானில் பையன் ஆர்டர் போட்டிருக்கான் போல இருக்கு குழந்தைக்கோசரம். என் பேரனுக்கு வந்து தட்டும் சரி, டம்ளரும் சரி, கப்பும் சரி சுற்றி விட்டு அப்படியே ஆச்சரியப்பட்டு கை தட்டும்.
அவனும் ட்ரை பண்ணுவான்.
அவன் ட்ரை பண்ணான். இல்லை, நம்ம இப்போ இருக்கிற பசங்கள்லாம் அட்வான்ஸ் மூலம் இருக்குல்ல, நம்ம என்ன பண்ணுறோமோ அப்படியே பண்ணுறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எனக்கெல்லாம் என் சின்ன வயசு நம்ம விக்கி அந்த மாதிரி பார்க்கல.
குழந்தைய ஒரு 3 மாதத்தில் விட்டு வந்துட்டோம். அதோட 7 3வது படிக்க தான் கூட்டின்னு வந்தோம். 3, 5, 8, 7 வயசில் கூட்டின்னு வந்தோம். ஸோ நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். அதை வந்து இப்போ வந்து அதை வந்து ஈக்குவல் பண்ணுறது நம்ம பேரன் தான். அவன் பண்ணுறதெல்லாம் பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. அவன் தவழ்ந்த ஆச்சரியம், பல்லு வளர்ந்த ஆச்சரியம், நடந்த ஆச்சரியம். அதாவது குழந்தைங்களை கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகிட்டு ஒரு 20-30 வருஷம் கழிச்சு தான் ஒரு குழந்தைய நாங்கள் வளர்க்குறோம். அதான் உண்மை. ஆமாவா இல்லையா? ஆமாம். ஏன்னா என் பையன் வளர்ந்து எங்களுக்கு தெரியாது. இவங்க அம்மா கிட்ட இருந்தாலும் தெரில, அந்தோடைய அருமை தெரில எங்களுக்கு. இப்போ தான் கொஞ்சம் பேரனுடைய பார்த்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட வேண்டியதாக இருக்குது. அடிக்கடி இப்படி பண்ணுற பழக்கம் ஏன் அது மாதிரி பண்ணுன்னு கேட்குறாங்க. என்னை ஏதோ கண்ணு மூஞ்சி உளற மாதிரியே இருக்கும். எல்லா வீடியோலும் பண்ணியிருப்பேன் நான். நீ பண்ணி எப்படி
சொரியறது வேற.
அதே தான் இப்படி இப்படி பண்ணு. அது சில பேர் சொல்லுவாங்க, ஏன் வீடியோவில் பண்ணுறீங்க, மூக்கை சொல்கிறீங்க, தலையை சொல்கிறீங்க, காது போட்டு வலிக்கிறீங்க. நம்மளது வந்து நார்மலான வீடியோ, ரொம்ப கேஷுவலான வீடியோ. நீங்களே சொல்லியிருக்கீங்க. ஆனால் உங்கள் வீடியோ எதார்த்தம் எங்களுக்கு பிடிச்சிருக்குண்டா. அதான் நம்ம என்ன இருக்கோ சில சமயம் மூக்கனோட கூட போட்டு விட்ருவோம்.
என்ன சொல்லாத.
இல்லை உண்மை ஒரு மாதிரி இருக்குது. அதாங்க பார்த்து பார்த்து பண்ணுறதுக்கு நம்ம பெரிய ஒரு யூடியூபர்லாம் கிடையாது. சாதாரண உங்களில் ஒருவன். நேற்று கூட ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், நான் உங்களை பார்த்தா எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தெரியுதுன்ட்டு. அதுதான் என்னுடைய வீடியோ சக்ஸஸ். ஆரம்பத்துலேருந்து ஒரு 3 வருஷமாக எல்லோரும் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அது சூர்யா வந்து அவங்க வீட்டு பையனாகவும் நினச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அது ஒரு கிரேட். சரி, என்ன செய்யலாம் இப்போ கடையில்? சரி, பெட்டை பற்றி பேசணும் இல்லையா? ஆமாம், அந்த பெட்டு வந்து முது வலி தாங்க முடியலிங்க. எக்ஸ்ட்ரீமாக வலிக்குது. காலையில் எழுந்திரிச்சா நிமிந்து கூட ஒரு பக்கம் ஃபுல்லாக வலிக்குது.
ஒரு சைடு ஃபுல்லாக வலிக்குது. ஆனால்
ஆக்சுவலாக கீழே போட்டு பாய் போட்டு படுத்துட்டு டக்குன்னு எழுந்திரிச்சு பாத்ரூம் போக முடியல. அது ஒரு பிரச்சனை. அதான் எம்மா மேட்ரஸ் சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அது போய் பார்க்கலான்னு பார்த்தேன். அது சில பேர் கமெண்ட்டில் வேண்டாம்னா அந்த எம்மா மேட்ரஸ் வேண்டாம், ஸ்லீப் வெல் கம்பெனி சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, மேட்ரஸ் இருக்குது, அங்கே போய் பாருங்கள் ஆர்த்தோ பெட்டுன்ட்டு. இன்றைக்கி போய் பார்க்கணும். இது வந்து குயின் சைஸ் இல்லை, குயின் சைஸ் 2 பேர் படுக்கிறது. எவ்வளோ ரேட்டு தெரில. நம்ம பட்ஜெட் ஒரு 10,000 இருந்தால் நல்லாயிருக்கும். போய் பார்த்தா தெரியும். உங்களுக்கு எதுனா ஐடியா தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், பெட்டில் எது பெஸ்ட்டு பெட்டுன்ட்டு. சில பேர் இலவம் பஞ்சு பெட்டுன்னுவாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. கடையில் போனோமா பெட்டை வாங்கினோமா போட்டோமா. நம்ம இப்போது சில இடத்துல பெட்டு செய்கிறேன்றாங்க, அதை பற்றி நமக்கு சுத்தமாக நாலேஜே கிடையாது. செஞ்சப்போ நல்லா என்ன பண்ணுறது? ஃபார் எக்ஸாம்பிள் பார்க்குறீங்களா செஞ்சதை? நம்ம வீட்டில் சோபா கூட ரிப்பேர் ஆச்சு. ஒருத்தர் உட்காந்துருக்காரு, எப்படி விட்டுருக்காரு பாருங்கள்.
விடுங்க விடுங்க.
இங்கே பாருங்க, எந்திரிச்சே காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எப்படி பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாத ஆளை கூப்பிட்டு வந்துட்டு இதுக்கு வேறு காசு நம்ம கொடுக்கறத விட நம்ம ஒரு கம்பெனியில் போய் வாங்கிடலாம். பெட் சோபா பார்த்தீங்களா நீங்கள்? இந்த மாதிரி தான் நம்மளுக்கு தெரியாது. அப்புறம் பார்த்தா தான் ஏதோ மீசோ ஆப்பில் சோபா கிழிஞ்சி போச்சுன்னு ஒட்டுறதுக்குன்னு ஒரு டேப் இருக்குன்ட்டு. அது வசனா அது ஃபஸ்ட்டு நான் சொல்லாமல் போய் சோபாவில் கூட்டின்னு வந்துட்டேன். சோஃபா ஒட்டினப்புறம் கமெண்ட்டை தான் சொல்கிறாங்க, ஆனால் மீசோ ஆப்பில் அந்த சோபா ஒட்டுறது ஒன்று இருக்குன்ட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இந்த ஆப் இருக்குது, அந்த ஆப் இருக்குது, ஓட்டலாம் கிட்டலான்ட்டு. அதை நான் ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட சொல்லி நான் தப்பிச்சுன்னு இருப்பேன்ல, அதுக்கோசரம் தான் இப்போ சொல்கிறேன்.
அது நம்ம மேலே தான் தப்பு.
இந்த பெட்டு நம்மளை தப்பு.
முதல்ல வந்து நம்ம இது கேட்டுட்டு நம்ம பண்ணியிருக்கணும்.
நான் என்ன கேட்டேன் சோபா கிட்ட போயிட்டு, சார் சோபா கிழிஞ்சிருக்கு, இவ்வளோ தொலை கிழிஞ்சிருக்கு, அது ஒட்டணும், அவ்வளோதான், நான் ஒட்டா போச்சுன்னாரு. நான் ஒட்டிட்டு ஒரு 100 ரூபா 150 ரூபா கேட்பேன்னு நினச்சேன்.
நம்ம கேட்டிருக்கணும் எவ்வளோங்க ரேட்டு கேட்கணும், எவ்வளோங்கன்னு சொல்லி முதல்ல கேட்டிருக்கணும்.
நான் கேட்கல, அதான் கேட்கல, நான் கேட்கல.
நம்ம தப்பும் இருக்கு.
அது கிழிஞ்சது இன்னமும் இவ்வளோ தான், ஒட்டினது இன்னமும் ஒரு 2 கிலோமீட்டர் ஒட்டியிருக்கார் அவர். அதாவது அடி சின்ன அடியாக இருக்கும், பேண்டேட் பெருசாக போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இது. ஒரு இடத்துல இந்த இடத்துல குட்டி அடி போட சுட்டி பேண்டேட் போடுவாங்க, அந்த மாதிரி தான் கணக்காயிடுச்சு. சரி, இப்போ வரவங்கெல்லாம் கேட்குறாங்க, என்ன உடம்பு சோபா உடம்பு சரியில்லையான்ட்டு கேட்குறாங்க. அதுக்கோசரம் தான் நான் சொல்கிறேன், எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் என்ன பெட்டு வாங்கலாம் சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எம்மா மேட்ரஸு சில பேர் வேணான்ட்டாங்க, தையெல்லாம் கிஞ்சி வந்துட்டாங்க. ஸ்லீப்வெல் கம்பெனி, அப்புறம் ஆர்த்தோ பெட்டு சொல்லியிருக்கிறாங்க. நான் போய் பார்க்கணும், அதெல்லாம் பார்த்துட்டு எப்படின்னு போய் பார்த்தா தான் தெரியும். மனுஷன் நிம்மதியாக இருக்கிற எப்படா இருக்கணும்னா தூங்குறப்ப மட்டும்தான். அந்த தூக்கத்திலும் நம்ம நிம்மதியில் என்ன பண்ணுறது, இப்படி பெறணும். நான் படுத்தேன்னு வச்சுங்களேன், நான் சைடில் தலைகணி வச்சா நேராக படுக்க முடியுது. அந்த தலைகணி பொடுக்குன்னு இந்த பக்கம் சாஞ்சி வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி தான் எனக்கு போயிட்டு பர்லமெண்ட் படுத்துட்டு இந்த வயிற்று கீழே இல்லாட்டி செஸ்ட்டுக்கு நான் தலைகணி வச்சாதான் கொஞ்சம் நேராக படுக்க முடியும்.
ஆமாம்,
நம்ம எடுத்தேன்னு வச்சுங்களேன் பொடுக்குன்னு பெரட வேண்டியது, அந்த அளவு டவுனாக இருக்குது. இந்த வாங்கி எவ்வளோ வருஷம் ஆச்சு இந்த பெட் வாங்கி?
இது ரொம்ப ரொம்ப வருஷம்.
7 வருஷம் இருக்கு.
ஆஹா, அதுக்கப்புறம் வாங்கினதுங்க இது.
இந்த கட்டில் வாங்கி எத்தனை பெட் வாங்கியிருப்போம் சொல்லு?
கட்டில் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 5-6 பெட்டு வாங்கிருக்கோம்.
பெட்டு வாங்கியாச்சு. ஒரு ஒரு பெட்டும் 10,000 12,000 வாங்கி வாங்கி இந்த பெட்டு 9,000 வாங்கி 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 வருஷா வருஷம் பெட்டு மாற்ற வேண்டியதாக இருக்குது. பெரிய கடுப்பாக இருக்குது. அதான் இன்றைக்கி போயிட்டு நல்ல ஒரு பெட் எந்திரிக்க முடியல, இடுப்பு பயங்கர வலிங்க, அதான் தாங்க முடியல. சரி இன்னைக்கு போயிட்டு அது பெட்டை பார்த்துட்டு வரலான்ட்டு. நீங்களும் வாங்க, அப்படி நம்மளும் கடைக்கு போயிட்டு பெட்டை காமிங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? நீ வரியா? நான் மட்டும் போயிட்டு வந்துடுவேன். மளிகை ஜாமான் வாங்கி வச்சா மளிகை ஜாமான் லிஸ்ட்டு எழுதிட்டியா?
இல்லை, அப்புறம் வாங்கிக்கலாங்க.
மளிகை ஜாமான் இப்போ நல்லா பார்த்தேங்க, இன்றைக்கி மளிகை ஜாமான் லிஸ்ட்டு எழுதுவாங்க.
அப்புறம் வாங்கி,
நான் போய் வாங்குகிறோம், வாங்கிக்கலாமா?
இல்லை பரவாயில்ல, அப்புறம் வாங்கிக்கலாம்.
சரி வாங்கிடலாம். வாங்கின அப்புறம் எதுனாலும் ஒன்று மறந்து போயிடும், செக் பண்ணால் கூட எதனா ஒன்று மறந்து போயிடும். Suresh babu எது இருக்கிற போல் ஓடுறா வண்டியை, எர்றா வண்டியை, ஓடுறா கடைக்கு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, நீங்கள் டிஃபன் சாப்பிட்டீங்களா? நான் டிஃபன் தான் சாப்பிட போகிறேன். இது எப்படா பேரன் கீழே வருவான்ட்டு இருக்கு. அந்த இது பொம்மை இருக்கு இல்லையா, கர்றன்னு சுற்றுறதை காமிக்கிறேன்ட்டு. அவனுக்கு சுற்றினா அவ்வளோ.
அவனுக்கு இருக்கு ஏகப்பட்ட பொம்மைங்க இருக்கு.
ஆமாம், நிறைய பொம்மைங்க இருக்குது. ஒரு நாள் காமிக்கிறேன் பாருங்கள், என்னென்ன பொம்மை அவனுக்கு வச்சுருக்காங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் எங்களுக்கு புதுசாக இருக்குது. குழந்தைங்க வளர்க்குற உங்களுக்கு வந்து அது ஒன்றும் இருக்காது. எங்களுக்கு ரொம்ப 30 வருஷம் கழித்து குழந்தை வளர்ப்ப அந்த அருமை தெரியுது எங்களுக்கு. எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கன்ட்டு மனசு கஷ்டப்படுறா இருக்கும். ஒரு பல்லு வளர்ந்தா கூட அவ்வளோ சந்தோஷமாக நம்ம பார்த்தோம்ல குழந்தைக்கு. ஆனால் நம்ம பையனுக்கு பார்த்தோமா ஞாபகம் இல்லை.
நாங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை தான் போவோம் வீட்டுக்கு.
அதை பற்றி பேசினா கண்ணு கலங்குற மாதிரி இருக்கும் எனக்கு. நிறைய லைஃப்பில் அதாவது மிஸ் பண்ணக்கூடாத பகுதி எதுன்னா குழந்தைய வளர்க்குறது, அதுவும் சின்ன குழந்தை வளர்க்குறது. அதாவது யாருமே வந்து வாழ்க்கை இழக்கக்கூடாத ஒரு பகுதியை நாங்கள் இழந்துட்டு அந்த இழந்த பகுதி இப்போ நாங்கள் பெற்றுருக்கோம் என்னுடைய பேரன் மூலமாக. அது ஒரு சந்தோஷம், பயங்கர சந்தோஷம். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மிளகாத்தூள் கடைக்கு போய் அரைச்சின்னு வரணும். Thank you.
அப்பா மழை பெஞ்சு விட்டா.
என்ன நான் என்னால் பேச விட்டுன்னு வச்சுங்களேன். நான் சின்ன வயசுலேருந்தே நான் வந்து கார்பரேஷன் ஸ்கூலில் 8வது வரைக்கும் படிச்சிருக்கேன். 8வது ஃபுல்லாக கார்பரேஷன் தான் படித்தேன். 8வது வரைக்கும் ஒரு ஸ்கூல் இருந்துச்சு, சென்னை மாநகராட்சி. அதில் வந்து மாணவர் மன்றம், பாட்டு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, பாட்டு போட்டிலாம் வைப்பாங்க. 5வது மேலே தான் கலந்துக்கணும் நாங்கள். ஆனால் நான் 2வது, 3வது, 4வது படிக்கிறப்ப ஏணி படிகள்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் வந்து கண்ணிழந்த பிள்ளைக்கு தெய்வம் தந்த தரிசனம், அன்பு மிக்க ஒரு மனம், நல்லவர்க்கு ஒரு குணம். அந்த பாட்டு எப்போ 3வது 4வது படிக்கிற பாடி அப்போ நான் வந்து ப்ரைஸ் வாங்கினேன். ஆனால் 5வது தான் மாணவர் மன்றம் ஸ்டார்ட்டு. அப்புறம் 5வது வந்தப்புறம் 6, 7, 8, 9, 10 பேச்சு போட்டியும் சரி, கட்டுரை பாட்டு போட்டியும் சரி, எல்லாத்துலையும் கலந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட் ப்ரைஸ் இல்லாட்டி செகண்ட் ப்ரைஸ் மாற்றி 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 வாங்குவேன். ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கி முதல்ல 5வது படிக்கிறேன். நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கின படம் என்ன தெரியுமா? கீழ்வானம் சிவக்கும். அதில் வந்து சிவாஜின் சாரும் சரிதா மேடமும் மாறி மாறி பாடுவாங்க. கண் கண்ட தெய்வமே, கை வந்த செல்வமே, முருகா முருகா முருகா, என்னென்ன சொல்கின்றாய், என்னென்ன செய்கின்றாய், உன் உள்ளத்திற்குள் கள்ளம் வைத்ததுன் வேலையா வேலையா, இது உன் வேலையா. இந்த பாட்டு பாடி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அப்புறம் 6th வாங்கினேன், 7th வாங்கினேன், 8th வாங்கினேன். ஃபுல்லாக நம்மளுக்கு பாட்டு. ஆக்சுவலாக நான் பாத்ரூம் சிங்கர். பாத்ரூம் கூட பாட்டு பாடி கேட்டீங்க, அது என்னன்னு தெரியல. ஒருத்தர் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. உங்களுக்கு அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கா சொல்லுங்கள் கமெண்ட்டில். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பேச ஆரம்பிச்சா கடை கடை பேசிட்டு பாய் பாய் சொல்லலாம். அப்படியே அப்படியே உட்காந்துருங்க ஒன்று மாதிரி. அதான் எனக்கு அவங்களுக்கு வித்தியாசம். நான் பேசினே இருப்பேன், அவங்க பேச மாட்டாங்க, அவ்வளோதான்.